அமெரிக்கா ஒரு பக்கம் வெளிநாட்டினர் தன்னுடைய நாட்டுக்குள் வருவதற்கே பல கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. இதனால் அங்கே இருக்கும் இந்தியர்களும் மற்ற வெளிநாட்டவர்களும் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். இப்போ அதற்கு எதிர்ப்புறமாக நியூசிலாந்து என்ன பண்றது தெரியுமா? வெளிநாட்டவரை வரவழைக்க அந்நாட்டிற்கு எளிய நடைமுறைகளை அமைத்து கொண்டு இருக்கிறது. அமெரிக்கா பற்றி சொல்லுறோம் அன்றே, ட்ரம்ப் அதிபரான பிறகு வெளிநாட்டினர் அமெரிக்காவுக்கு வருவதை கட்டுப்படுத்த பல நடவடிக்கைகளை எடுத்தார். அதிபராக பதவியேற்ற முதல் நாளிலிருந்தே இந்த மாதிரியான உத்தரவுகளை பிறப்பித்தார். வருங்காலத்தில் இது மேலும் கடுமையாவது கண்டிப்பா தெரிகிறது. அமெரிக்கா இப்படி செயல்பட்டு கொண்டிருக்க நியூசிலாந்து மாறாக செயல்படுது. அங்கே விசா தொடர்பான கட்டுப்பாடுகளை தளர்த்தி வெளிநாட்டவரை வரவழைக்க முயற்சிக்கிறது. இதை சுற்றுலாவை மேம்படுத்த ஒரு வாய்ப்பாகவே பார்த்து இருக்கிறது. அதே நேரத்தில் புதிய விதிகள் மூலமாக வொர்க் ஃப்ரம் ஹோம் முறையில் வேலை செய்பவர்களுக்கு விசா பெற இப்போது மிக எளிதாகிவிட்டது. அதாவது கொரோனாவுக்கு பிறகு வொர்க் ஃப்ரம் ஹோம் முறை அதிகரித்து விட்டது. இதனால் சிலர் உலகம் முழுவதும் சுற்றி வேலை செய்கிறார்கள். இதுபோல அமெரிக்கா அல்லது பிரிட்டன் நிறுவனத்தில் வேலை செய்பவர் நியூசிலாந்தில் இருந்தோ அல்லது இந்தோனேசியாவில் இருந்தோ வேலை செய்யலாம். இவர்கள் டிஜிட்டல் நாடோடிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இப்போ இவர்களுக்கான விதிகளை தளர்த்தப் போவதாக நியூசிலாந்து அறிவித்திருக்கிறது. புதிய விதிகளின்படி சுற்றுலா பயணிகள் தொன்னூறு நாட்கள் வரை நியூசிலாந்தில் தங்கலாம். வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செய்பவர்கள் அந்த நாட்களில் வேலை செய்யவும் முடியும். தொன்னூறு நாட்கள் முடிந்த பிறகும் அவர்களுக்கு தங்க விருப்பமிருந்தால் குறிப்பிட்ட ரெசிடென்ட் டாக்ஸ் செலுத்தினால் அவர்கள் தொடர்ந்து தங்க முடியும். இதுகுறித்து நியூசிலாந்தின் குடிவரவு அமைச்சர் எரிகா ஸ்டான்போர்ட் சொல்வதாவது: விசா விதிகளில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளோம். இதனால் நம்ம நாட்டிற்கு வரும் மக்கள் அதிக நாட்கள் தங்கி இங்கே செலவு செய்வார்கள். இது நம்ம நாட்டின் பொருளாதாரத்திற்கு உறுதியாக உதவும் என்கிறார். ஒசியானியாவில் அமைந்துள்ள இந்த குட்டி நாடு சுற்றுலாவை நம்பி வாழும் நாடாகும். கொரோனாவுக்கு முன்னால் அவ்வளவாக சிக்கலே இல்லை. ஆனா கொரோனா காலத்தில் ஊரடங்குகள் காரணமாக அங்கு முழு சுற்றுலா துறை முடங்கிப்போனது. இதனால் பொருளாதாரத்திலும் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டன. இப்போது அந்த நஷ்டத்தை சரி செய்யவே நியூசிலாந்து அரசு சுற்றுலா துறையை மேம்படுத்த பல நல்ல முடிவுகளை எடுத்து வருகிறது. விசா கட்டுப்பாடுகளை தளர்த்துவதால் சுற்றுலா, வேலைவாய்ப்பு என இரண்டிலும் நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்க நம்பிக்கை வைத்திருக்கிறது. இதனால் இந்தியர்கள் உட்பட உலகின் எங்கிருந்தும் வரும் மக்கள் நியூசிலாந்தில் எளிதாக தங்கி வேலை செய்ய முடியும்.